வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கொடுக்கப்பட்டுள்ள கலைந்துள்ள எழுத்துக்களில் உள்ள ஆறு எழுத்து சொல்லை கண்டுபிடிக்கவும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to D S Infotainment channel. பகுதி ஒன்று. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை குறுந்தகடு. பகுதி இரண்டு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை மின்னஞ்சல். பகுதி மூன்று. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை மரக்கட்டை. பகுதி நான்கு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை கடவுச்சொல். பகுதி ஐந்து. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை சதுரங்கம். பகுதி ஆறு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை துணிந்தவர். பகுதி ஏழு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை முட்டைக்கோஸ்.
பகுதி எட்டு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை பலாப்பழம். பகுதி ஒன்பது. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை கரும்பலகை. பகுதி பத்து. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை வேப்பமரம். பகுதி பதினொன்று. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை அன்பளிப்பு. பகுதி பன்னிரண்டு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை வரிக்குதிரை. பகுதி பதிமூன்று. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை மருத்துவர். பகுதி பதினான்கு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை பனிக்கரடி. பகுதி பதினைந்து. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை புளியமரம்.
பகுதி பதினாறு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை வடிவமைப்பு. பகுதி பதினேழு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை இரகசியம். பகுதி பதினெட்டு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை தண்டுவடம். பகுதி பத்தொன்பது. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை பாசிப்பயிறு. பகுதி இருபது. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை காய்கறிகள். உங்களுக்கான கேள்வி. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. உங்களோட சரியான பதில கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோகளுக்கு நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Stay safe and be happy மக்களே.